Hi from KGS TEX. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டனில் பவளமல்லி டிசைன்ஸ் தாங்க. இதில் வந்து கஸ்டமர் கேட்டுகிட்டே இருந்தீங்க அப்படிங்கிறதுக்காக ரீஸ்டாக் திரும்ப கொண்டு வந்திருக்கோம். சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் 500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 20 கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கலராக காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துருங்க. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து உங்களுக்கு சேரீ ஃபுல்லுமே வந்துடும். ப்ளவுஸுக்கு மட்டுமே வந்து ப்ளவுஸ் மட்டுமே உங்களுக்கு பிளைனாக வந்துருங்க. சேரீ ஃபுல்லுமே இந்த எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் வந்துடும். கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 20+ colours ready stock available இருக்குது. கீழே இப்போ நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீனாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். எல்லா சேரீஸ்லையுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. சேரீயோட செப்பரேட் பிக்சர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதில் சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ், டிசைனோட செப்பரேட் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலேயே வந்துடும். 20 கலர்ஸுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. உற்பத்தி விலையில் ஒரு சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.